கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, மூன்று விதமான ஜெபங்களை இந்த நாளில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்குள்ள பதிலையும் பார்க்க போகிறோம். ஆதியாகமம் பதினைந்தாவது அதிகாரம். அதற்கு ஆபிரகாம், கர்த்தராகிய ஆண்டவரே, அடியேனுக்கு என்ன தருவீர், நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே என்று சொல்லி ஆண்டவர் கர்த்தராகிய ஆண்டவரிடத்துல ஒரு கேள்வியை கேட்கிறார். அப்பொழுது ஆண்டவராகிய கர்த்தர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாயிருக்கும் என்றார். அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். ஆதியாகமம் இருபத்தி ஓராவது அதிகாரத்தில் கர்த்தர் தாம் சொல்லியபடியே சாராளின் பேரில் கடாட்சமானார். கர்த்தர் தாம் உரைத்தபடியே சாராளுக்கு செய்தருளினார். ஆபிரகாம் முதிர் வயதாயிருக்கையில் சாராள் கர்ப்பவதியாகி தேவன் குறித்த குறித்திருந்த காலத்திலே அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆபிரகாமின் ஜெபம், ஆபிரகாமின் விசுவாசம், கர்த்தர் முதிர் வயதில் ஒரு குழந்தையை கொடுக்கும்படியாய் அனுகிரகம் பண்ணினார். கர்த்தர் வாக்கு தா வாக்கு மாறாத தேவன். நீங்கள் என்ன ஜெபிக்கிறீங்களோ அந்த ஜெபத்தை விசுவாசத்தோடு செய்யும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். இரண்டாவதாக ஆகார். இந்த ஆகாரை ஆபிரகாம் வனாந்திரத்துக்கு அனுப்பி விடுகிறான். அப்பொழுது அவள் கையில் துருத்திலிருந்த தண்ணி செலவழிந்து விட்டதாம். அவள் பிள்ளையை செடியின் கீழே போட்டு, பிள்ளை சாகிறதை நான் எப்படி பார்ப்பேன், நான் பார்க்க மாட்டேன் என்று சொல்லி எதிராக அம்பு பாயும் தூரத்திலே போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாளாம். தேவனை நோக்கி கூப்பிட்டாளாம். அப்பொழுது தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டாராம். கேட்கிறது மாத்திரம் இல்ல, வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது, பயப்படாதே, பிள்ளை இறக்கும் இடத்தில் தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். ஆகாருடைய ஜெபத்திற்கு ஆண்டவர் அந்த இடத்துல பதிலை கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொல்லி ஆசீர்வதித்து அனுப்புகிறாராம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நீங்க ஜெபிக்கும் பொழுது உங்கள் ஜெபத்திற்கு பதில் மாத்திரம் இல்ல, அதரு அதனோட கர்த்தர் பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தையும் தந்து அனுப்புவார். மூன்றாவது ஜெபமாக ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்துல மலடியா இருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான். கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டருளினார். அவன் மனைவி ரெபெக்காள் கர்ப்பம் தரித்தாள். இந்த நாள்ல கணவன் மனைவியா இணைந்து ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அந்த ஜெபங்களுக்கு பதில் நிச்சயமாகவே தருவார். அந்த இடத்துல ரெபெக்காளுக்கு குழந்தை இல்லை. கர்த்தரை நோக்கி வேண்டுதல் கணவர் ஆகிய ஈசாக்கு ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டருளினார். மனைவி ரெபெக்காளுக்கு கர்ப்பம் தரிக்கும்படியாய் செய்தார். அது மாத்திரம் இல்ல, ரெண்டு ஜாதிகள் அந்த கர்ப்பத்திலே உண்டாகும்படியாய் ரெண்டு பிள்ளைகளை கர்த்தர் கொடுக்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆபிரகாமின் சந்ததியை ஆசீர்வதித்த தேவன், ஆகாரை பெரிய ஜாதி ஆக்குவேன் என்று சொன்ன தேவன், ஈசாக்குக்கு ரெண்டு குழந்தை கொடுத்து ஆசீர்வதித்த தேவன் இன்னைக்கு உங்க ஜெபங்களுக்கு பதில் கொடுத்து உங்களையும் உங்கள் சந்ததியும் ஆசீர்வதிப்பார். எல்லா துதிகன மகிமையும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.